திருவாவடுதுறை திருக்கைலாய பரம்பரைக்கு சொந்தமான திருக்கோவில் கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவில்னு சொல்கிறது. இந்த இடம் வந்து கைலாச மலைக்கு இணையான இடம். அந்த மலையை பிரதட்சணமாக வரும்போது அஞ்சு திசையில் அஞ்சு நிறத்தில் தெரியும். இங்கே மேலே சுவாமி வந்து சுயம்புலிங்கம். உலோகத்தில் இருக்கா, மரத்தில் இருக்கா, கல்லில் இருக்கா, எந்த பொருளாலாக இருக்குன்னு தெரியாது. மேலே கவச்சம் கிடையாது, பாதம் எவ்வளோ தூரம் போயிருக்கு தெரியாது. அந்த மலை எப்படி நிறம் மாறுமோ அதுபோல் ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தானாகவே நிறம் மாறும். காலையில் ஆறுலேருந்து எட்டரை வரைக்கும் தாமரை நிறமாக இருக்கும். அதுக்கப்புறம் இளம் சிவப்பாக தெரியும் பதினோரு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் தங்க வர்ணமாக தெரியும் ஒன்றரை மணி வரைக்கும். இது மூணு மேல்பாகம். கீழ்பாகம் பச்சையாக மாறும் நாலு மணி வரைக்கும். இப்போ நம்ம எப்படி பார்க்குறோமோ, பச்சையாக நினைச்சாலும் சரி, நீளமாக நினைச்சாலும் சரி, யார் யார் எப்படி பார்க்குறாங்களோ அது போல தெரியும். எந்த பொருளாலாயிருக்குன்னு தெரியாது. பஞ்சபூதங்களோட சரிக்கா சொல்லி பஞ்சபூத ஸ்தலங்களையும் ஒரே நாளில் பார்த்த பலன், கைலாச மலைக்கு போயிட்டு வந்த பலன். நவகிரகங்கள் கிடையாது, எல்லாமே பரமேஸ்வரன். அவங்க அவங்க சக்திக்கு எது செஞ்சாலும் இந்த ஜென்மா மட்டும் இல்லாமல் ஏழு ஜென்மா பாவதோஷத்தை போக்கி மறுஜென்மம் கிடையாது. பார்வதி பரமேஸ்வரர் கல்யாணம் நடக்கும்போது வடதிசை அங்கி தென் திசை மேலே போச்சு சமப்படுத்த அகத்தியர் வந்தார். அவர் கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு சொல்லும்போது சமப்படுத்திட்டு தட்சிண கைலாயம் நல்லூர் வந்து பாருங்கிறார். அகத்தியர் பொதிகை மலையில சமப்படுத்திட்டு இங்க வரும்போது அந்த கல்யாணம் நடக்கிற நேரத்துல காட்டின முதல் காட்சி அதுதான் பின்னாடி உருவத்துல சுவாமி அம்பாள் தெரியுது. திருமண தடை இருந்ததுன்னா இங்க மாலை போடுறது ரொம்ப விசேஷம். பாடல் பெற்ற ஸ்தலம் நால்வர் பாடியிருக்காங்க. நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார்னு பல பேர் பாடியிருக்காங்க. திருநாவுக்கரசருக்கு திருவடி தீட்சை கொடுத்துருக்கீங்க. அதனாலதான் இந்த கோவில்ல பெருமாள் கோவிலில் வைக்கிற மாதிரி சடாரி வைக்கிறது வழக்கம். சிவன் கோவிலில் சடாரின்னு சொல்லக்கூடாது, திருவடி சொல்லணும். இந்த திருவடி வைக்கிற இடங்கள் இங்கே உண்டு, காஞ்சிபுரத்தில் உண்டு, சுருட்டப்பள்ளியில் உண்டு. அப்புறம் குந்தி தேவிக்கு கர்ணன் கன்னியாபருவத்தில் பிறந்து தான் வளர்க்காம கங்கையில விட்டதுனால ஏற்பட்ட பாபதோஷத்துக்கு மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் ஏழு கடல்ல குளிச்சுட்டு சிவபெருமான வழிபடணும். ஒரு நாளுக்குள்ள எப்படி போக முடியும்? என்னென்னு தெரியணும். பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒன்றே ஒன்று, உப்பு கடல் தான். பேர் தான் Arabian Ocean, Bay of Bengal இப்படியே மாறி இருக்கே தவிர எல்லாமே உப்பு. இதை தவிர சுத்த ஜலம் நன்னீர்னு சொல்றது. அப்புறம் பாற்கடல் பள்ளி கொண்டிருக்கார் பெருமாள்ங்கிறது தெரியும். தயிர் கடல் இருக்கு, நெய் கடல் இருக்கு, தேன் கடல் இருக்கு, கருப்பஞ்சாறு, இதெல்லாம் எந்த ஃபார்ம்ல எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இதுதான் உப்பை தவிர பாக்கியெல்லாம் பரமேஸ்வரனுக்கு நம்ம அபிஷேகத்தில் ஊற்றுறது. இது எப்படி ஒரே நாளில் போக முடியும்னு முடியாததையும் முடிக்கிற கருணாமூர்த்தி நல்லூர் பெருமான்னு சொல்லி தௌமிய முனிவர் இங்கே அனுப்புகிறார். இங்கே பிரார்த்தனை பண்ணும்போது அந்த எழுத்தாமணி உள்ள குளத்துல அந்த ஏழு கடலையும் ஆவாகனம் பண்ணி அந்த பாவத்தை போக்கு. இதுதான் மகம் பிறந்தது நல்லூர், மகாமகம் கும்பகோணம். அங்கே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நதிகள் சங்கமிக்கிறது. இங்கே ஒவ்வொரு வருஷமும் ஏழு கடல்கள் சங்கமிக்கிறது.
அந்த ஏழு கடல் வரத்துக்காக பிரம்மா இவரை பூஜித்து வேதங்கள் சப்தகோடி மந்திரங்கள்லாம் சொல்றதுக்காக பிரம்மா வந்திருக்கார். அவருடைய பாதம் பட்ட இடம். ஹிரண்யனை வதம் பண்றதுக்கு நரசிம்ம அவதாரம் எடுக்கிறதுக்கு மகாவிஷ்ணு இவரை பூஜித்து வதம் பண்றார். வதத்தில் ஏற்பட்ட தோஷத்தை நிவர்த்திக்க அவரும் இங்கே தான் வரார். அவருடைய பாதம் பட்டிருக்கு. அமர்நீதினேனா அறுபத்தி மூணு நாயன்மார்களை உத்தரவாக கொண்டு துலாபாரம் வாங்கிறதுக்காக பரமேஸ்வரன் நேரடி. ஆக மும்மூர்த்திகளுடைய பாதம் பட்ட ஒரு விசேஷமான தலம். இந்த கோவில் உயரமாக இருக்கும், படியேறி போகிறாங்க. என்ன மாட கோவில் சொல்றது. திருவானைக்காவலில் நேரில் இருக்கார் ஜம்புகேஸ்வரர். அந்த கோவில் கட்டுற காலத்துக்கு முன்னாடி சிலந்தி பூச்சி என்ன பண்ணால் அந்த காஞ்ச இலைகள்லாம் சுவாமி மேலே விழாமல் இருக்கிறதுக்காக வலை பின்னிட்டு போகும். யானை வந்து அதை களைச்சிட்டு அபிஷேகம் பண்ணும். இது கட்டும் இது கலைக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அதுக்கு ஒரு உணர்வு, நம்ம நல்லது செய்யறதை யாரோ கெடுக்கிறாங்க, அவங்கள தண்டிக்கணும்னு யானை செய்யறத பார்த்தோன்னா தும்பிக்கைகளை பூந்துருது, சுவாசம் அடைபட்டு யானை. இது திருவானைக்காவல் வரலாறு. யானைக்கு மோட்சம் கொடுத்துட்டு அந்த சிலந்தி பூச்சிக்கு மறுபிறப்பு கொடுக்குறார். அவர் தான் கோச்செங்கட் சோழனார்னு பேரு. அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருத்தர். அவர் தான் இந்த கோவிலை கட்டுறாரு. அப்படின்னா அந்த பூர்வ ஜென்மப்பாக யானை வந்து பக்தர்களுக்கு எந்த இடங்களும் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நேர் பார்வையை தடுத்து யானையால் ஏற முடியும், இறங்க முடியாதனால ஏறவே ஏறாது. அந்த அமைப்பில் கட்டுறார். இது போல் எழுபது மாட கோவில் பரமேஸ்வரனுக்காக கட்டுறார். எழுபது கட்டி முடிச்சுன்னா ஆழ்வார்கள்லாம் கேட்குறாங்க, சைவத்து கட்டி கொடுத்தீங்களே வைஷ்ணவத்துக்கு ஒன்று கட்டி கொடுங்கன்னு கேட்டதுனால எழுபத்தி ஓராவது கோவிலாக நாச்சியார் கோவில் கட்டுறார். இவருடைய காலம் வந்து டூ செவன்டி ஃபைவ் பிசி. இங்கே தான் எர்லி சோழாஸ்ன்னு சொல்கிறது. இதுக்கப்புறம் இந்த மிடில் சோழாஸ்கள் தான் ராஜராஜ சோழன், ராஜேந்திரன் அவங்களாம் தான் தஞ்சாவூர் கோவில், கங்கை கண்ட சோழபுரம், இப்படி படியேறி போகக்கூடிய கோவில்களாக கட்டுறாங்க. பெருமாள் கோவில் பார்த்தாலும் படியேறி போகிறாங்க. எல்லாத்துக்கும் பேஸ் இந்த கோவில் தான். அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம், ரொம்ப நன்றி.